மக்களின் தலைவர் என்று அழைக்கப்படும் காமராஜர் அவர்கள் அரசியல்வாதி மட்டுமல்ல, மனித நேயம், ஏழ்மை, கல்வி, உழைப்பின் அடையாளம். அவர் வாழ்க்கையில் நடந்த சில உண்மை சம்பவங்கள் அவர் எவ்வளவு நேர்மை, தாழ்மை, மக்களுக்காக வாழ்ந்தவர் என்பதை நமக்கு காட்டுகின்றன. இப்போது அப்படியான உண்மை சம்பவங்களை நாம் இப்போது பார்க்கலாம். நான் காலேஜில் படிக்காதவன், பூகோளம் தெரியாதவன் என்றெல்லாம் பேசுகிறாங்க. காலேஜில் படிச்சிருக்கிறேன்னு சரித்திர சமாச்சாரம் எல்லாம் அத்துப்பிடின்னு நான் எப்போ சொன்னேன்னே? எப்பவுமே சொன்னதில்லையே. ஆனால் ஒன்று, பூகோளம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் தெரியுமுன்னே. தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்களையெல்லாம் பெரும்பாலும் எனக்கு தெரியும். எப்படியெல்லாம் அந்த ஊர்களுக்கு போகிறது, போகிற பாதையில் என்ன ஆறெல்லாம் ஓடுது, அந்தந்த ஊரில் என்னென்ன ஏரி குளம் இருக்குது, அதெல்லாம் அந்த பகுதி மக்களுக்கு எப்படியெல்லாம் உபயோகப்படுத்துகிற விவரம் எனக்கு தெரியும்னே. எந்த ஊரெல்லாம் எந்த தொழில் முக்கியமாக இருக்கு, அங்குள்ள ஜனங்க எப்படி ஜீவனம் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நான் பார்த்திருக்கிறேன். வடக்கையும் இதாட்டம் பல இடங்களை தெரியுங்கிறேன். இதெல்லாம் பூகோளம் இல்லையா? குறுக்கே நெடுக்கே கோடு போட்டு இருக்கிற புஸ்தகம் தானே பூகோளம். ஆமானா அது எனக்கு தெரியாதாகவே போகட்டும் போயேன்னே. சென்னை நகரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகையில் இப்படி பொருந்தி தள்ளினார். காமராஜர் படிக்காதவர் என்று பலர் எதிர்க்கட்சியினரும் பத்திரிகையாளர்களும் பேசுவதையும் எழுதுவதையும் எதிர்த்து சில பேச்சாளர்கள் அந்த கூட்டத்தில் பேசினார்கள். அதன்பின் காமராஜர் ஆணி அறைந்தார் போன்று பேசிய பேச்சின் சுருக்கம் தான் இது. பூகோளம் தெரியுமா என்பதோடு தொடர்புடைய சம்பவமும் பல உண்டு. காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றதும் நேருஜி செய்த முதல் வேலை திட்ட கமிஷன் அமைத்து ஐந்தாண்டு திட்டங்களை அமுலாக்கினார். முதலில் விவசாயம் வளர அணைக்கட்டுகள், தொழில்கள் தோன்ற மின்சார உற்பத்தி என்ற அடிப்படை கட்டமைப்புகளுக்கு வழிவகுத்தார். அனல் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு கொதிகலன்கள் தேவை. இந்த கொதிகலன்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை அமைத்து தர செக்கோஸ்லோவாக்கியா நாடு முன்வந்தது. நேருஜி இந்த தொழிற்சாலையை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கினார். செக்கோஸ்லோவாக்கியா தொழில் நிபுணர் குழு ஒன்று தமிழகம் வந்தது. கோட்டையில் முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து தொழிற்சாலை பற்றிய விவரங்களை எடுத்து விளக்கினார்கள். தமிழ்நாட்டு அதிகாரிகள் கொண்ட நிபுணர் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. செக்கோஸ்லோவாக்கியா நாட்டு தொழில் நிபுணர்கள் கூறும் தொழிலுக்கு தேவைப்படும் வசதிகளை காட்டும் பொறுப்பு அவர்களுடையது. தொடர்ச்சியாக உள்ள பெரிய நிலப்பரப்பு, நிறைய தண்ணீர், ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து, மின்சக்தி, தொழிற்கல்வி பெற்ற தொழிலாளர்கள் அருகில் தொழிற்கல்வி கட்டும்போது சில உதவிகள் பெற, பிற தொழிற்சாலைகள் மருத்துவ முதல் உதவிகள் வசதிகள் என்று அடிப்படை வசதிகளை பட்டியலிட்டு தெரிவித்தார்கள். தமிழக அரசு அதிகாரிகள் குழு பல இடங்களை அடையாளம் கண்டு செக்கோஸ்லோவேக்கிய நாட்டு நிபுணர்களை அழைத்து கொண்டு போய் காட்டினர். அவர்கள் காட்டிய இடங்களில் ஏதாவது ஒரு குறை இருந்தது. முக்கியமாக நிலம் சீராக தொடர்ச்சியாக இல்லாமல் இருந்தது. நீர்வளம், ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து போதிய அளவில் இல்லை. எனவே தமிழ்நாட்டில் தகுதியான இடமில்லை என்று முடிவுடன் செக்கோஸ்லோவாக்கியா குழுவினர் டெல்லி புறப்பட தயாரானார்கள். புறப்பட சில நாட்கள் முன் கோட்டைக்கு சென்று அமைச்சர்களையும் சந்தித்து பேசினர். காமராஜர் கவனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டார். இந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு இல்லை என்ற நிலை. திடீர் என்று காமராஜர் அதிகாரிகளிடம், திருச்சிக்கு கிழக்கே காவேரி ஆற்றங்கரையில் திருவெறும்பூர் என்ற இடம் இருக்கே, இவங்க கேட்கறதெல்லாம் அங்கே இருக்கே, அந்த இடத்தை காட்டினீர்களான்னே என்று கேட்டார். தமிழ்நாட்டு அதிகாரிகள் இல்லை என்று சொல்லவே உடனே அந்த இடத்தை காட்டுங்கன்னே என்று காமராஜர் சொன்னார். மறுநாள் மாலையில் செக்கோஸ்லோவாக்கியா நிபுணர் குழு தமிழ்நாட்டு அதிகாரிகளுடன் முதலமைச்சரையும் தொழிலமைச்சரையும் சந்தித்தனர். திருவெண்பூர் எல்லா வசதிகளுடன் எல்லா வகையிலும் மேலாக இருக்கிறதென்றும் எதிர்கால விஸ்தரிக்கும் கூடுதல் வசதிகள் இருப்பதால் அந்த இடம் மிகவும் பொருத்தமானது என்று கூறினர். அந்த தொழிற்சாலைதான் பெல் பாரத் கனரக மின் கொதிகலன் உற்பத்தி சாலை. அது வேரூன்றி இன்று ராணிப்பேட்டையில் ஒரு கிளையுடன் வளர்ந்து திகழ்கிறது. லாபகரமாக முன் உதாரணமாக விளங்குகிறது. காமராஜரை பற்றி ஜி லட்சுமி நாராயணன். இவர் தேசிய முழக்கம் பத்திரிகை ஆசிரியாக இருந்தவர். கரிகாலன். இது போன்ற சூட்சம அறிவும் திரு காமராஜருக்கு மிக அதிகம். காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆவடி என்ற ஊரில் இராணுவத்தின் வாகனங்கள் பராமரிப்பு பிரிவு இயங்கி வந்தது. இரண்டாம் உலக பெரும் போர் முடிந்து ஆண்டுகள் பல ஆகிவிட்டதால் அதன் பயன் வெகுவாக குறைந்துவிட்டது. பாதுகாப்பு அமைச்சகம் அதை மூடிவிட முடிவு செய்து தொழிலாளர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தது. ஊர் பொதுமக்களும் தொழிலாளர்களும் கூடி பேசினர். ரயில்வே பாதை அருகே இருந்த டென்ட் சினிமா கொட்டாயில் நடந்த கூட்டத்தில் ஆவடி நகர மன்றம் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஹரிபாபு தலைமையில் பிரபல வழக்கறிஞர்கள் பூந்தமல்லி சேஷாச்சாரியார், திருவள்ளூர் நரசிம்மன் போன்ற தலைவர்கள் தொழிலாளர்களுக்கு மாற்று வேலையும் சிறு வியாபாரிகள் பாதிக்கப்படாமல் இருக்க சிறு தொழில்களும் துவங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தேசிய முழக்கம் பத்திரிகை சார்பில் பேசிய நான், தொழில் திறமையும் இயந்திரங்களும் பிற வசதிகளும் கொண்ட இந்த இடத்தில் ஏன் பீரங்கி சுமக்கும் வண்டிகளை தயாரிக்க கூடாது? அதாவது கன் கேரேஜஸ். இப்போது இவை தனியார் கம்பெனிகளில் சென்னையில் தயாரிக்கின்றன. அந்த ஆர்டர்களை கேன்சல் செய்து இங்கு உற்பத்தி செய்தால் பணமும் மிச்சமாகும், பிரச்சனையும் தீரும். இதே போன்று பாடி இல்லாத ஜீப்புகளை வாங்கி குண்டு தொலைக்காத இரும்பு கூட்டை பொருத்தி அதில் நடுத்தர வகை, லேசான வகை துப்பாக்கிகளை மீடியம் மிஷின்கள், லைட் மிஷின்கள் பொருத்தி போர் வாகனங்களை தயாரிக்கலாமே என்று பேசினேன். இது நடந்து சில நாட்கள் கழித்து சென்னை ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் கவுன்சிலருமான திரு கே ராமதாஸ் தலைவர் கூட்டிட்டு வர சொன்னார் என்று என்னை கோட்டைக்கு அழைத்து சென்றார். காமராஜரின் அறைக்குள் நாங்கள் நுழைந்ததும் நிமிர்ந்து பார்த்தார், உட்கார சொன்னார். ராமதாஸ் உட்கார்ந்ததும் நான் நின்று கொண்டிருந்தேன். காமராஜர் கை ஜாடையாக காது கேட்கலையான்னே என்றார். உடனே ராமதாஸ் என் சட்டையை பிடித்து இழுத்து உட்கார வைத்தார். என்னை பற்றி விசாரித்துவிட்டு தன் உதவியாளரை அழைத்து நான் கூறிய திட்டத்தை குறித்து கொள்ள சொன்னார். பிறகு நாங்கள் வந்துவிட்டோம். சில மாதங்கள் கழித்து சென்னை தண்டையார்பேட்டையில் தொற்று நோய் ஆஸ்பத்திரிக்கு அருகில் இருந்த திறந்த வெளியில் நடைபெற்ற கூட்டத்தில் காமராஜரின் தலைமையில் திரு வி கே கிருஷ்ணன் மேனன், பாதுகாப்பு மந்திரி, பலத்த கரகோஷத்திற்கிடையே ஆவடியில் டேங்க் கவச வாகனம் தயாரிக்க தொழிற்சாலை அமைக்கப்படும் என அறிவித்தார். இப்போது வாகன பராமரிப்பு டிப்போவில் வேலை செய்பவர்களுக்கு பாதிப்பு இல்லை, புதிதாக பலருக்கு வேலை கிடைக்கும் என்றார். அத்துடன் எண்ணூர் அருகில் விசைப்படகுகள், கடல் ரோந்து படை அமைக்க தேவையான சிறிய அதிக வேக கப்பலுக்கான டீசல் இயந்திரங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றையும் அதிவேக ரோந்து கப்பல்கள் கட்டும் தொழிற்சாலையும் உருவாக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆவடியில் தொழிற்சாலை உருவு பெற்றது, மற்றவை கருவிலேயே மூடிவிட்டன. திரு கிருஷ்ணன் மேனன் பதவி விலக நேர்ந்ததால் ஏற்பட்ட கதி இது. காமராஜரை பொறுத்தவரையில் யார் சொல்கிறார் என்பது முக்கியமல்ல, என்ன சொல்கிறார்கள் என்பதே முக்கியம். எதையும் நன்றாக யோசித்து கூறுவார். பிறரிடமும் அப்படித்தான் எதிர்பார்ப்பார். இன்று யார் வேண்டுமானாலும் அரசியல் அடிப்படை தத்துவம் அறியாமல் அரசியல்வாதிகளாக ஆட்சி பொறுப்பில் பதவி வகிப்பவர்களாக வந்துவிட முடிகிறது. அதனால் தான் இன்று இந்தியாவில் அரசியல் நிலையான தன்மை இல்லாமல் போய்விட்டது. இந்த நிலை இப்படியே நீடித்தால் இந்தியாவின் ஒருமைப்பாடும் அரசியல் நேர்மையும் என்ன ஆகுமோ என்று பயமாக இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த நூலை படித்தால் அவர்களுக்கு ஒரு அரசியல் தெளிவு பிறக்கும். கடமை தவறாமல், நேர்மை தவறாமல், சொத்து சேர்க்காமல், சொந்த வீடு இல்லாமல், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று செயல் வீரராக வாழ்ந்த காமராஜரின் வாழ்க்கை இன்றைய அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.